இந்த குர்ஆனின் கூற்றுப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, ஆகிரத்துங்கிற மறு உலக வாழ்க்கை என்பது இருக்கிறது. அந்த வாழ்க்கையிலே மரணம் என்பது இல்லை. அப்ப இந்த உலகத்துல வாழும் பொழுது குர்ஆனில் சொல்லப்பட்ட அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்களுக்கு மறு உலக வாழ்க்கை என்பது சிறந்ததாக இருக்கும். அந்த மரணமே இல்லாத வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். இல்லாவிட்டால் அது என்ன செய்யும்? மிக மோசமானதாக நரக வாழ்க்கையாக அமைந்துவிடும் அப்படிங்கிறது. அப்ப அல்லாஹ்விற்கு அஞ்சக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அல்லாஹ் சொன்னபடி என்ன செய்வாங்க? குர்ஆனில் கூறப்பட்டுள்ளபடி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையினால யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. சரிங்களா? ஆனா யாருக்கு இந்த மாதிரியான கடவுள் நம்பிக்கை, இறை நம்பிக்கை இல்லையோ, முறையான இறை நம்பிக்கை இல்லையோ, எவர்கள் குர்ஆனை பின்பற்றி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவில்லையோ, அவங்களுக்கு என்ன விஷயம் ஆகும்னு சொன்னா, ஆகிரத்துல அவங்களுக்கு நரகம் கிடைப்பதுங்கிறது ஒரு வேறு விஷயம். ஆனா அந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா தவறுகள் செய்வாங்க, குற்றங்கள் செய்வாங்க. ஏன்னா அந்த குற்றங்கள் செஞ்சா இன்ன தண்டனை, ஆகிரத்துல இன்ன தண்டனை இருக்கு, அவனுக்கு நரகம் கிடைக்குங்கிறது அவங்க நம்பிக்கை இல்லையே. அப்ப அப்படி நம்பிக்கை இல்லாதவர்கள் துணிந்து என்ன செய்வாங்க? குற்றம் செய்வாங்க. அப்படி குற்றம் செய்யக்கூடியவர்களை எப்படி சரி பண்ணுவது அப்படின்னு சொன்னா, அதற்காக குர்ஆன்ல என்ன செய்யப்பட்டிருக்கு? சட்டங்களும் சொல்லப்பட்டிருக்கு. சட்டங்கள்னா என்ன? கிரிமினல் சட்டமும் சொல்லப்பட்டிருக்கு, சிவில் சட்டமும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கிரிமினல் சட்டம்னா என்னன்னு கேட்டா, அந்த கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, அடுத்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள், பலகீனமானவர்களுக்கு எதிரான குற்றங்கள், இப்படி பல மாதிரி குற்றங்கள் இருக்கு. அந்த குற்றத்தை அல்லாஹ் அஞ்சலைன்னா அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எல்லா தப்பையும் செய்வான். அப்ப அவனை எப்படி அடக்கிறது அப்படின்னு சொன்னா அதற்கு தான் இந்த சட்டங்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனா கொலை செஞ்சவனுக்கு குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இன்ன ஃபில் கிசாசி ல ஹயாத்துன் லிஉலில் அல்பாப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது நிச்சயமாக பழி வாங்குதலில் மக்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒருத்தன் கொலை செய்யறானா அவனுக்கு சரியான தண்டனை பழிக்கு பழி வாங்குவது, அதாவது அவனுக்கு வந்து மரண தண்டனை வழங்குவது தான். சரிங்களா? அது மாதிரி சிவில் சட்டமும் இருக்குது. சிவில் சட்டம்னா என்னன்னு கேட்டா, திருமண விஷயங்கள் அது எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது, பாக பிரிவினை, அது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்துக்களை எந்த அடிப்படையில பிரிச்சு கொடுக்கணும் இப்படிங்கிற சிவில் சட்டமும் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பல விஞ்ஞான விஷயங்களும் மருத்துவ விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? விஞ்ஞான விஷயங்கள்னா உதாரணத்துக்கு சொல்ல போனா, குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நீங்க என்ன செய்யுங்க, வானத்துக்கு மேல, அதாவது பூமியிலிருந்து மேல் நோக்கி நீங்கள் சக்தி பெற்றிருந்தால் என்ன செய்யுங்க, மேல போய் பாருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மேல, அதை இப்ப நம்ம போற மாதிரி விமானத்துல ராக்கெட்ல மனுஷன் போறான் இல்லையா, இது 1400 வருஷத்துக்கு முன்னாடி எந்த விஞ்ஞான முன்னேற்றமும் இல்லாத ஒரு காலத்திலேயே 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம உதாரணத்துக்கு சொல்ல போனா தேனி இருக்கா இல்லையா, அது தேன் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு சொன்னா, தேனி வந்து பூக்கள் இருந்து தேனை எடுத்துட்டு வந்து அங்க சேர்த்து வைக்கிது, அதை தான் நம்ம எடுத்துட்டு வரோம்னு இன்னைக்கு வரைக்கும் கூட பல பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஞ்ஞான அடிப்படையில குர்ஆன் சொன்னது என்னன்னு கேட்டா, குர்ஆன் சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கு விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்டிருக்குது. அதான் இன்னைக்குன்னு இல்லை, அது 100 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனாலும் கூட அது மக்களுக்கு இன்னும் சரியான முறையில என்ன செய்யல, கொண்டு போய் சேரல. அதாவது தேன் வந்து தேனை குடிச்சிருது, குடிச்சிட்டு அது வயிற்றிலிருந்து என்ன செய்யும், நமக்கு வேர்வை வர மாதிரி அதுக்கு வயிற்றிலிருந்து ஒரு பானம் வரும். அந்த பானம் தான் தேனு. அதுதான் அதை என்ன செய்யுது, அங்க சேர்த்து வைக்குது. அதுதான் நாம தேனா சாப்பிடுறோம் அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். இதையும் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. விஞ்ஞானமும் இப்ப அதைத்தான் சொல்லுது. சரிங்களா? இப்படி குர்ஆன்ல என்ன செய்யப்பட்டிருக்கு, கிரிமினல் சட்டங்கள், அதாவது மனிதனுக்கு ஏற்ற கிரிமினல் சட்டங்கள். பல பேர் சொல்லுவாங்க, அதே நம்ம ஏதாவது பள்ளிக்கு பள்ளி, அதாவது கைக்கு கையை, பல்லுக்கு பல்லு, உயிருக்கு உயிருன்னு குர்ஆன்ல சொல்லிருக்கு, இது ஒரு முரட்டுத்தனமான சட்டமா இருக்கு அப்படின்லாம் சொல்றவங்க இருக்கிறாங்க. அது விளங்காதவங்க. என்ன விளங்கலைன்னா, உதாரணத்துக்கு சொல்ல போனா, அதாவது ஒரு மனிதனை வந்து கொலை செய்யறான் அப்படின்னு சொன்னா, அப்போ அவனுக்கு மரண தண்டனை வழங்குவதன் மூலமாக மற்றவர்கள் கொலை செய்ய துணிவார்கள், துணிய மாட்டார்கள். அவங்களுக்கு பயம் இருக்கும். இதன் மூலமாக மற்ற மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், உயிர் பாதுகாப்பு கிடைக்கும். அதே நேரத்துல ஒருத்தன் கொலை செஞ்சுட்டானா அவனை திருப்பி கட்டாயம் கொலை செய்யணுமானா அப்படி கிடையாது. அதிகமான வாய்ப்புகளை அவனுக்கு வழங்குது. எது? அந்த மரண தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு அவனுக்கு அதிகமான வாய்ப்புகளை இஸ்லாம் வழங்குகிறது. இன்னைக்கு நம்ம உதாரணத்துக்கு நம்ம நாட்டுடைய சட்டப்படி ஒருத்தன் மரண தண்டனை விதிக்கப்பட்டுட்டான். அவன் அந்த மரண தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. என்ன வாய்ப்புன்னா, அவன் கடைசி என்ன செய்வான், ஜனாதிபதிக்கு, பிரசிடண்ட்டுக்கு கருணை மனு போடுவான். அந்த கருணை மனுவை படிச்சு பார்க்கிறவரு அவன் அதுல சொல்லியிருப்பான், எனக்கு புள்ள குட்டி இருக்குது, நான் சின்ன வயசு, தெரியாதனமா செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா எழுதியிருப்பான். அதை ஏற்றுக்கொண்டு அவர் நினைத்தால் என்ன செய்யலாம், மன்னிக்கலாம். அவர் மன்னிச்சுட்டா அவனுக்கு மரண தண்டனை கிடைக்காது. ஆனா குர்ஆனுடைய சட்டப்படி அப்படி கிடையாது. அதாவது யார் பாதிக்கப்பட்டார்களோ, அதாவது ஒருத்தன் கொலை செய்யறானா, கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பம் இருக்கா இல்லையா, அவங்க தான் மன்னிக்கணும்.
அந்த நாட்டு மன்னனுக்கு அந்த உரிமை கிடையாது, அந்த நாட்டு பிரதமருக்கு அந்த உரிமை கிடையாது. பாதிக்கப்பட்டவன் அந்த குடும்பத்தினர் என்ன செய்யணும், இவனை மன்னிக்கணும். மன்னிச்சா அந்த அரசாங்கமே ஒண்ணும் செய்ய முடியாது, அவனுக்கு மரண தண்டனை விதிக்க முடியாது இவங்க மன்னிச்சுட்டாங்கன்னா. ஆனா அந்த மன்னிப்பதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. என்னன்னு கேட்டா, சும்மா வந்து யாரையாவது வச்சு அவன் மிரட்டி மன்னிப்பு வாங்கலாம், மன்னிக்கிறேன்னு சொல்ல வைக்கலாம். அதனால அதற்கு பரிகாரம்னு ஒண்ணு கொடுக்கணும். உதாரணத்துக்கு சொல்ல போனா, அந்த பாதிக்கப்பட்டவங்க அவங்க எனக்கு ஒரு 30 லட்சம் கொடு, நான் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னா அவன் அந்த 30 லட்சத்தை கொடுத்து மன்னிப்பை பெறலாம். இந்த மாதிரி ஒரு நிபந்தனை இருக்குது. அந்த கொலை செய்தவனுக்கான குற்றவாளி அவனால 30 லட்சம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற சந்தர்ப்பத்துல அவனுக்கு இந்த இஸ்லாமிய அரசாங்கம் சில கால தவணை கொடுக்கும். ஒரு 3 மாசம் 4 மாசம் தவணை கொடுக்கும் அது ஏற்பாடு பண்றதுக்கு. அது மட்டும் அல்லாம இந்த முஸ்லீம் சமுதாயத்திற்கு இஸ்லாம் என்ன சொல்லுது, குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, அந்த மாதிரியான கைதிகளுக்கு உங்களுடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்கலாம். அவன் விடுதலை பெறுவதற்காக என்ன செய்யலாம், நீங்கள் அவனுக்கு செலவு செய்யலாம், ஜக்காத் தொகையிலிருந்து கொடுக்கலாம் அப்படின்னும். அது மட்டும் அல்லாம இன்றைக்கு உள்ள இஸ்லாமிய அரசாங்கங்கள் என்ன செய்யுதுன்னா, இந்த மாதிரி ஒருத்தவங்க மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அநியாயமா அந்த, அதாவது தேவையில்லாம அந்த உயிர் வந்து பறிபோக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு 30 லட்சம் சொன்னா அதுல 3ல ஒரு பாகம் ஒரு 10 லட்சத்தை அரசாங்கமே என்ன செய்யுது, அவனுக்காக கொடுக்குது. மிச்சம் 20 லட்சத்தை அவனை திரட்டுவதற்கான வாய்ப்புகளை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அப்ப அதை அவன் கொடுக்கும் பொழுது என்ன செய்யறாங்க, அவங்க மரண தண்டனையிலிருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்ப இப்ப சமீபத்தில் கூட நீங்க படிச்சிருப்பீங்க, கேரளால ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு குற்ற விஷயங்கள்ல அது கார்ல போகும்போது அந்த ஒரு பையனை என்ன செய்யறாரு, ஏதோ தாக்குறாரு, அதுல இறந்து போயிடுறாரு. அதுக்காக பல கோடி ரூபாய் என்ன செஞ்சாங்க கேரள மக்கள் வசூலிச்சு அதுக்கு பரிகாரமா கொடுத்து, ஏன்னா அவர் சொல்றாரு இவ்வளவு காசு கொடுத்தா நான் மன்னிச்சிடறேங்கிறாரு. அது மாதிரி அவ்வளவு மிகப்பெரிய தொகை, பல கோடி அதை வசூலிச்சு கொடுத்து அவரை வந்து உயிரை காப்பாற்றப்படுகிறார். ஆக இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் முரட்டுத்தனமான சட்டம் இல்லை, அது சட்டம். ஆனால் அதற்கான அந்த மரண தண்டனையிலிருந்து அவன் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை இஸ்லாம் என்ன செய்யுது, குர்ஆன் அங்கீகரிக்கிறது, அந்த வாய்ப்பை அவனுக்கு வழங்குகிறது. பார்க்கறதுக்கு சட்டம் மொட்டத்தனமா இருக்கும், அந்த மொட்டத்தனமான சட்டம் இருந்தா தான் மற்ற மனிதர்கள் பாதுகாக்கப்படுவார்கள், சரிங்களா? அதனால இஸ்லாம், அதாவது குர்ஆன்ல நமக்கு வந்து வெறும் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து மட்டும் சொல்லப்படலை. இந்த உலகத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்ப்பதற்கான வழிமுறை இருக்கிறது. உதாரணத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்ல போனா பாகப்பிரிவினை. பாகப்பிரிவினை என்னன்னா, உலகத்திலேயே சமீபத்துல வரைக்கும் என்ன செய்யல, எந்த நாட்டிலையும் பெண்களுக்கு சொத்துரிமைங்கிறது இல்லாம இருந்துச்சு. குறிப்பாக இந்தியால முதல் முதலா தமிழ்நாட்டுல தான் சட்டசபையில என்ன செஞ்சாங்க, பெண்களுக்கும் சொத்துல உரிமை இருக்கு, தகப்பனுடைய சொத்துல பாகம் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் இயற்றினாங்க, சரிங்களா? அதற்கு பிறகு ஏதோ இன்னொரு சில மாநிலங்கள்ல அந்த மாதிரி சட்டம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அது முறையாக செயல்படுத்துதா இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஆனா இஸ்லாத்துல 1400 வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுக்கு சொத்துரிமை குர்ஆன் உலகத்திலேயே முதல் முறையாக பெண்களுக்கு சொத்துரிமைன்னு அறிவிச்சது குர்ஆன் தான். அல்லாஹ்வுடைய வேதத்தில் தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அது கூட என்ன செய்வாங்க, பல பேர் குறை சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா இஸ்லாத்துல அந்த சொத்துரிமை அப்படின்னு வரும்போது ஒரு தந்தையின் சொத்துல மகனுக்கு 2 பங்கு, மகளுக்கு 1 பங்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமா அதே 30 லட்சம் ரூபாய் வச்சுக்கிறோமே, 30 ரூபாய் வச்சா ஒரு மகன் ஒரு மக அப்படின்னு இருந்தா மகனுக்கு 20 லட்சம், மகளுக்கு 10 லட்சம். இதை என்ன செய்யறாங்க, உங்களுக்கு சொத்துரிமையே கொடுக்க அவங்க விரும்பல. ஆனால் சொத்துரிமையை பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கக்கூடிய இஸ்லாத்தை குறை சொல்றாங்க. இது என்ன ஆணையும் பெண்ணையும் சமமாக நடத்தல, ஆணுக்கு 2 பங்கு, அது என்ன பெண்ணுக்கு 1 பங்கு, இது ஆணுக்கு பெண்ணுக்கு சமத்துவம் இல்லையே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம்ங்கிறது வந்து அறிவுபூர்வமானது. என்னன்னு கேட்டா ஒரு ஆண், அந்த ஆண் பிள்ளை என்ன செய்யறான், அந்த தன் தாய் தந்தையை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அவனுக்கு இருக்கு. அது மட்டும் அல்லாம அவன் திருமணம் செய்தால் அவனுடைய குடும்பத்தையும் பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அவனுக்குத்தான் இருக்கு. ஆனா ஒரு பெண் அப்படி இல்லை, அவள் தாய் தந்தையை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அவளுக்கு இல்லை. வெறும் திருமணம் ஆகி போய்விட்டால் இவளை பராமரிக்கிறதுக்கு கணவன் வந்து விடுவான். ஆக அவளுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. இவனுக்கு 2 பொறுப்புகள் இருக்கிறது. இது மட்டும் அல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடி இவன் இவளையும் சேர்ந்து அவன் தான் பராமரிச்சிருப்பான், தன்னுடைய சகோதரியை இவன் தான் பராமரிச்சிருப்பான். அப்படிங்கும்போது ஆணுக்கு நியாயமான முறையில் அவனுக்கு 2 பங்கு, பெண்ணுக்கு 1 பங்கு. இப்படியாக அற்புதமான சட்ட திட்டங்களை என்ன செய்து குர்ஆன் வழங்கியிருக்கிறது. எனவே சகோதரர்களே சகோதரிகளே, இந்த குர்ஆனை வெறும் சடங்கு சம்பிரதாயத்திற்காக பயன்படுத்தாமல் அதிலே உள்ளே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம படிக்கணும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான்,
அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா. நீங்கள் இந்த குர்ஆனை ஆராய வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா, உங்களுடைய உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டுள்ளதா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். சரிங்களா? எனவே
அரபில நேரடியாக நமக்கு அர்த்தம் வழங்காட்டியும் தமிழ் மொழிபெயர்ப்பு வந்துருச்சு. அந்த மொழிபெயர்ப்புல இருந்து நம்ம நோம்புல எல்லாம் என்ன செய்வோம், குர்ஆனை முழுசா முடிக்கிறோம். நீங்க வருஷம் பூரா டாயம் எடுத்துக்கோங்க. என்ன செய்யுங்க, ஒரு நாளைக்கு 2 பக்கம் 3 பக்கம்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ளது விளங்கும். நீங்கள் விளங்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் படிக்கும் பொழுது அல்லாஹும் என்ன செய்வான், உங்களுக்கு உள்ளத்திலே விளக்கத்தை போடுவான். உங்களுடைய அறிவு கண்ணை அல்லாஹ் திறந்து விடுவான். எனவே குர்ஆனை வெறும் ஓதுவதற்காக, சடங்குகளுக்காக, சம்பிரதாயங்களுக்காக பயன்படுத்தாமல் அதிலே என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அதில் மொழிபெயர்ப்பை படித்து அதை தெரிந்து கொள்வது நம்மின் மீது அவசியமாகும். இல்லைன்னா அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனை நாம் ஏற்றுக்கொண்டவர்களாக, அதை மதித்தவர்களாக, அதை புனிதத்தை அறிந்தவர்களாக ஆக மாட்டோம். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். ஏன்னா ஒருத்தங்க ஒருத்தர் ஒரு அன்பளிப்பு நமக்கு தர்றாங்கன்னு சொன்னா அந்த அன்பளிப்பை என்ன செய்யணும்? நம்ம சரியான முறையில பயன்படுத்தணும். ஒரு வாட்ச் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அடுத்த முறை அவங்க வரும்போது அது நம்ம கையில கட்டப்பட்டு இருந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம் அடைவாங்க, நம்ம கொடுத்த பரிசு பொருளை இவங்க பயன்படுத்துறாங்கன்னு. அதே நேரத்தில் அவங்க வரும்பொழுது ஏதோ ஒரு மூலையில அவங்க வீட்டுல கிடக்குதுன்னா அவங்க மன வருத்தப்படும். அது மாதிரி தான் இது அல்லாஹ்வுடைய அற்புதமான அருள்கொடை, இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் வழங்கிய பரிசு. அதை நாம சிறந்த முறையில படித்து அறிந்து விளங்கி வாழும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். நீங்கள் குர்ஆனை அலட்சியப்படுத்தும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு எந்த ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை வழங்க வேண்டும் என்ற கட்டாயம் அவனுக்கு இல்லை. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, குர்ஆனை முழுமையாக படித்து புரிந்து விளங்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள், முயற்சி செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனது அருள்மறையாம் குர்ஆனை நாம் முழுமையாக விளங்குவதற்கான படிப்பதற்கான அறிவையும் ஆற்றலையும் வாய்ப்பையும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.